ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அல்லேலூயா ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே, இந்த வேளையில ஆண்டவரே. என்னையா சொல்றீரு? என்ன சொல்றீர்? இந்த வேளையில ஆண்டவரே, இப்போதும் ஆண்டவரே, இந்த சாப்பாட்டுக்கு ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. சாப்பாட்டை ஆசீர்வாதம் பண்ணி நாலு வார்த்தை சொல்ல தெரியலையே. ஊட ஊட கமா போடுற நேரம், புஷ்டா போடுற நேரம் எல்லாம் அல்லேலூயா ஆமென் ஆண்டவரே, திரளான மக்கள் ஆண்டவரே, நரகத்தில் ஆண்டவரே, நரகத்தில் ஆண்டவரா மக்கள் இருக்கிறார்களே ஆண்டவரே, அல்லேலூயா. இப்படி நான் நிறைய பார்த்துட்டு நல்லா கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆண்டவரே இந்த சகோதரனுக்கு உதவி செய்யும். என்ன ஒரு ஜெபம் பண்ண சொன்னா கூட்டத்துக்கு ஆரம்பத்துக்குன்னா அதுக்கு மட்டும் ஜெபம் பண்ணுங்க. போ, ஆதி ஆகமத்திலிருந்து ஆரம்பியாத. இவருக்கு எவ்வளவு வேத வசனம் தெரியுதுன்னு அதுல காட்டுவார். அதுல காட்டுறதுல என்ன வழங்கி கொண்டா உமக்கு இன்னும் பேச வேண்டிய அளவுக்கு பேச தெரியலங்க தான் விளக்குறீர். எங்க போய் எதை சொல்லணுமோ அதை மட்டும் ஜெபம் பண்ணுங்க. வியாதிக்கா ஜெபம் பண்ண ஆண்டவரே இந்த வியாதியை குணமாக்கும் சொல்லுங்க. உடனே அமெரிக்காவை ரட்சியும் ரஷ்யாவை ரட்சியும் சொல்லுவாங்க. அவன் செத்து போவான் நீ ஜெபம் பண்ணும்போது. ஆராதனை.